வணக்கம். இது எனது வெற்றிக்கனி இதழின் ஒரு வினாத்தாள் ஒன்றின் மூன்றாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். இவையெல்லாம் நான் எதிர்பார்ப்பு எதிர்பார்த்தல் பரீட்சை வினாக்களாக கருதி தயாரிக்கப்பட்டவை. இந்த பரீட்சைத்தாளில் இது மூன்றாம் பக்கம், ஆகவே சுட்டம் எழுதப்படுதல் வேண்டும் என்பதை குறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒன்பதாவது வினாவில இருந்து விடை காணும் விளக்கங்கள் தங்களுக்கு இப்பொழுது வழங்குகிறேன். மிக கவனமாக கேட்டு கிரகித்துக் கொள்ளுங்கோ. ஒன்பதாவது கேள்வி, கதிரவன் எத்தனையாம் தரத்தில் கற்கின்றான் என்பதை அறிவதற்கு பொருத்தமான மூன்று கூற்றுக்கள் அவை. இங்க ஐந்து கூற்றுக்கள் தந்திருக்கு, ஏ பி சி டி இ என. இதுல மூன்று கூற்றுக்களை கொண்டு அதை ஆதாரமாக வைத்து நாங்கள் கதிரவன் எத்தனையாம் தரத்தில் கற்கின்றான் என்பதை கண்டுணரக்கூடியதாக இருக்கும். அப்ப நாங்க இதுல விடைகளை பார்த்து தகவலை, அதாவது ஒழுங்கமைப்பு பொருத்தமாக உள்ளபடியே தெரிவு செய்கிறது மிக விரைவாக தெரிவு செய்வதற்கான ஒரு உபாயம். ஏனென்றால் நாங்கள் எல்லாத்தையும் வாசித்து அதன்படி ஒவ்வொன்ற ஒழுங்குபடுத்தி எந்தபடி என்று காண்பதை விட விடைகளை கொண்டு காண்கின்ற போது இதுல மூன்று விடை இருக்கிறானே. முதலாவது விடையை பார்ப்போம். ஏபிசி என்ற தகவல் ஒழுங்கமைப்பு பொருத்தமாயிருக்கிறார் என்று பார்த்தால், அதாவது கதிரவன் எத்தனையாம் தரத்தில் படிக்கிறான் என்பதற்கு ஏபிசி மூன்றும் பொருத்தமாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். மாலதியின் சகபாடி கதிரவன், சகபாடி என்றால் ஒன்றாக படிப்பவன். விமலா நாலாவது தரத்தில் படிக்கின்றாள். அப்ப விமலா என்ற பிள்ளை நாலாவது தரத்தில் படிக்கின்றாள் என்றால் இங்கே அதோட நாங்க தொடர்புபடுத்தி அறியக்கூடியாம இருக்கின்றது. அடுத்த மூன்றாவது, கதிரவன் ஐந்தாம் தர பரீட்சைக்கு தயாராகவில்லை என்று சொல்லப்படுது. அப்ப இதை கொண்டு நாங்கள் இந்த மூன்று தகவலையும் கொண்டு கதிரவன் எத்தனையாம் தரத்தில் கற்கின்றான் என்பதை கூற முடியாது. ஏன்னா மாலதியின் சகபாடி கதிரவன், மாலதியோட கதிரவன் படிக்கின்றான். விமலா நாலாம் தரத்தில் படிக்கின்றாள், விமலா நாலாம் தரத்தில் படிக்கிறாள். ஆனா கதிரவன் ஐந்தாம் தர பரீட்சைக்கு தயாராகவில்லை. அப்ப இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தகவலா இருக்கு. மூன்று பேரை பற்றி மூன்று தகவல். ஆனா இதை வைத்துக் கொண்டு தொடர்புபடுத்தி நாங்கள் விடை காண முடியாது. ஆகவே இரண்டாவது தகவல் தொடர்பை பார்ப்போம். அதாவது ஏ பி டி. இதுல மாலதியின் சகபாடி கதிரவன். அப்ப மாலதி எத்தனையாம் தரம் என்று தெரிந்தால் கதிரவன் அதே தரம் என்று கண்டுபிடிக்கலாம். விமலா நாலாம் தரத்தில் கற்கின்றால் இது ஒரு தனித்தகவல். ஆனா டியில சொல்லப்படுது விமலாவை விட ஒரு தரம் குறைவாக மாலதி உள்ளாள். அப்ப விமலாவை விட ஒரு தரம் குறைவாக மாலதி உள்ளாள் என்றால் மாலதியின் சகபாடி கதிரவன் என்றபடியால் மாலதியை நாங்கள் கண்டுபிடித்தால் கதிரவன் எத்தனையாம் தரம் என்று கண்டுபிடிக்க முடியும். விமலாவை விட ஒரு தரம் குறைவாக உள்ளவள் மாலதி. ஆனா விமலா நாலாம் தரம் என்பது இந்த தகவல். அப்ப நாலாம் தரத்தை விட ஒரு தரம் குறைவு என்றால் அவன் மாலதி மூன்றாம் தரம், மாலதி மூன்றாம் தரம் என்றால் கதிரவனும் மூன்றாம் தரம். ஆகவே இந்த மூன்று தகவல்களையும் வைத்து நாங்கள் விடையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இனி அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கம் பார்வையிடுவோம். இதில் நிழல் விழும் காலை பொழுதில் கிழக்கு நோக்கி சென்ற கரனின் வலதுகை பக்கமாக கரனை நோக்கி கவின் வந்து கொண்டிருந்தான். கவின் செல்லும் திசையாக. இங்கே நாங்கள் ஒவ்வொரு சொற்களுக்கும் கருத்தை கண்டுகொள்வோம். நிழல் விழும் காலை பொழுது என்றால் சூரியன் இருக்கின்றது என்பதை கருத்து. சூரிய ஒளி வருகின்ற போது, அதாவது ஒரு பொருளாக ஒளி ஊடுருவ முடியாவிட்டால் அதனுடைய நிழல் விழும் என்பது புலனாகின்றது. அப்ப காலை பொழுது என்றால் எங்களுக்கு இப்ப முதல் வெளிச்சமாகிறது. காலை பொழுதுல சூரியன் இருப்பது கிழக்கு திசையில். அப்ப கிழக்கு திசை என்பது நாங்கள் வடக்கு கிழக்கு தெற்கு வந்த கிழவி தென்னைக்கு மேலே என்று மனநம் பண்ணி வைத்திருக்கிறோம். அப்ப கிழக்கு திசையில சூரியன் இருக்கின்ற போது என்பது எங்களுக்கு புலனாகிறது. கிழக்கு நோக்கி சென்ற கதிரவனின், அப்ப கிழக்கு நோக்கி என்றால் இவ்வாறு போகின்றான் ஒருவன். அந்த கிழக்கு நோக்கி சென்ற கதிரவனின், கதிரவன் இங்கே நோக்கி போகின்றான். அவனுடைய நிழல் அவனது வலதுகை பக்கம், கிழக்கு நோக்கி சென்ற கதிரவனின் இல்ல கரனின் வலதுகை பக்கமாக கரனை நோக்கி கவின் வந்து கொண்டிருந்தான். அப்ப இப்படி செல்பவன், நாங்கள் இதுல கிழக்கு நோக்கி போனால் எங்கிட கையை வைத்தே நாங்கள் காக்க முடியும். இந்த பக்கம் வலது, இந்த பக்கம் இடதாக இருக்கும். இது எங்களை வைத்து நாங்கள் கண்டுகொள்ள முடியும். நாங்கள் இப்படி போகின்ற போது கிழக்கு நோக்கி எங்களுடைய வலது கை தெற்கு நோக்கியும் இடது கை வடக்கு நோக்கியும் காணப்படும். இப்ப என்ன சொல்லப்படுகின்றது? வலதுகை பக்கமாக, இந்த வலதுகை பக்கமாக கரனை நோக்கி கவின் வந்து கொண்டிருந்தார். இப்ப கேள்வி என்ன? கரன் வருகின்ற கவின் வருகின்ற திசை கேட்கவில்லை, கவின் செல்லுகின்ற திசை யாது? இப்ப கவின் வருகின்ற திசை கேட்டிருந்தால் அது தெற்கு. ஆனா கவின் செல்லுகின்ற திசை யாது என்று கேட்டால் அது வடக்கு என்பது விடையாகும். அப்ப இங்கு ஒவ்வொரு சொற்களுக்கும் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கு. அதை வாசித்து புரிந்து விடையளித்தல் வேண்டும். இனி பதினோராவது வினாவுக்கு விடை காண்போம். இங்கே ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு என்ற இலக்கங்கள் வலஞ்சுழியாக இடப்பட்டு ரெண்டு முக்கோணங்கள் அதாவது தலைகீழாகவும் நிமித்த தோற்றமாகவும் எதிரெதிர் பக்கமாக தரப்பட்டுள்ளது. இதில் சொல்லப்படுது ஆறு முக்கோண அமைப்புகள் வெவ்வேறு ஓரிலக்க எண்கள். இந்த அடைப்புகள் ரெண்டும் ரெண்டு முக்கோணமும் சேருகின்ற போது ஆறு சிறு முக்கோணிகள் உருவாகின்றது. அந்த ஆறு முக்கோண அடைப்புகளின் வெவ்வேறு ஓரிலக்க எண்கள் ஆறு எழுதப்பட வேண்டும். அதாவது வெவ்வேறு ஓரிலக்க எண்கள், இங்கே எல்லாமே ஒரு இலக்க எண் தான், இரு இலக்க எண் இல்லை. ஒரு இலக்க எண்கள் ஆறு எழுதப்பட வேண்டும். அவற்றின் எதிரெதிர் எண்களின் கூட்டுத்தொகை ஏழாக இருத்தல் வேண்டும். இவ் எதிரெதிர் முக்கோணிகளின் எண்ணிக்கைக்கு இடையிலான வித்தியாசம் யாது? எதிரெதிர் என்பதை நாங்கள் முதல் கற்போமாயிருந்தால் இந்த முக்கோணத்துக்கு எதிர் இது, இந்த முக்கோணத்துக்கு எதிர் இது, இந்த முக்கோணத்துக்கு எதிர் இது. இங்கே என்ன சொல்லப்படுகிறது? இந்த முக்கோணங்களுக்கு ஒரு இலக்க எண் எழுதணும். அந்த எதிரெதிர் எண்ணை கூட்டினால் வருவது ஏழாக இருக்க வேண்டும். இப்ப கேள்வி என்னென்றால் இதை கூட்டினால் ஏழு. கேள்வி என்னென்றால் அந்த எதிரெதிர் எண்களுக்கு இடையிலான வித்தியாசம் எவ்வளவு வந்து? அப்ப நாங்க ஏழும் பெற வேண்டும், அதுக்கிடையில வித்தியாசம் யாது என்ற விடையை காண வேண்டும். அப்ப நாங்க எங்களுக்கு தெரியும் ஒன்றில இருந்து ஆறு வரையிலான எண்கள் இலக்கங்கள், ஒரு இலக்க எண்கள் ரெண்டு மூன்று நாலு ஐந்து இருக்கின்றன. இதிலே எதிரெதிர் ஏழாக வர வேண்டுமாக இருந்தால், அதாவது முதல் இலக்கம் கடைசி இலக்கத்துக்கு எதிராக இருக்க வேண்டும், அடுத்த இலக்கம் ஐந்தாம் இலக்கத்துக்கு எதிராக இருக்க வேண்டும், அடுத்ததும் அடுத்து வருவதும் எதிரெதிராக இருத்தல் வேண்டும். அதாவது ஒன்று இப்படி எழுதப்படுமாயிருந்தால் ஒன்றுக்கு எதிராக ஆறு, ரெண்டு இப்படி எழுதப்படுமாக இருந்தால் ரெண்டுக்கு எதிராக ஐந்து, மூன்று இப்படி எழுதப்படுமாக இருந்தால் மூன்றுக்கு எதிராக நான்கு. இப்ப எங்களை வினாவப்பட்டது என்ன? அந்த எதிரெதிர் அவ் எதிரெதிர் முக்கோணிகளின் எண்களுக்கிடையிலான வித்தியாசம் யாது? அப்ப நாங்க ஒன்றுக்கும் ஆறுக்கும் இடையிலே எத்தனை வித்தியாசம் என்று பார்த்தால் ஒன்றுக்கும் ஆறுக்கும் இடையிலே எத்தனை வித்தியாசம்? ஆறுல ஒன்று போனால் ஐந்து. ரெண்டுக்கும் ஐந்துக்கும் இடையிலே எத்தனை வித்தியாசம் என்று பார்த்தால் ஐந்தில் ரெண்டு போனால் மூன்று. மூன்றுக்கும் நாலுக்கும் இடையிலே எத்தனை வித்தியாசம் என்றால் நாலுல மூன்று போனால் ஒன்று. அப்போ ஒன்று மூன்று ஐந்து என்ற மூன்றாவது விடையே பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் இந்த பக்கத்தில் உள்ள அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அதாவது இந்த பக்கத்தின் இறுதி வினா.
ரெண்டு வட்ட அமைப்புகள், வட்ட வடிவங்கள் சமன். ரெண்டு சாய் சதுரங்கள், உள்ளுக்கு மூன்று சாய் சதுரங்கள் இருக்கின்றது, சமன் எனின் கீழே ஒரு வட்ட வடிவத்துக்கும் ரெண்டு சாய் சதுரத்துக்கும் ஆவதற்கு எது சமனாக இருக்கும், பொருத்தமானது யாதென்று கேட்கப்படுது. சமனாக ஆவதற்கு பொருத்தமானது எது? அப்ப இது நாங்கள் தொடர்பு காண வேண்டும். முதல்ல நாங்கள் பார்க்க வேண்டும் முதல் ரெண்டு தரவுகளையும் இந்த ரெண்டு தரவுகளையும் அடிப்படையாக வைத்து இது வந்தது என்றால் இங்கே எங்களுக்கு தெரியுது வட்ட அமைப்பிலே இங்கே கிடைக்கோடுகள் இருக்கின்றன, இது வட்ட அமைப்பிலே நிலைக்குத்துக்கோடுகள் இருக்கின்றன, அதற்கு ஒரே மாதிரியான சாய் சதுர அமைப்புகள் இரண்டு இருக்கின்றன. ஆயினும் இதுல ரெண்டுக்கும் அந்த சாய் சதுரங்கள் ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாதபடியால் நாங்கள் முதலாவதுக்கு முதலாவது, இரண்டாவதுக்கு இரண்டாவது வில மாறியும் வந்திருக்கலாம், எப்படியோ வந்திருக்கின்றது. அப்படியானால் இப்ப இதற்கு பொருத்தமானது எதுவாக இருக்கும் என்று கேட்டால் நாங்கள் முதல் பார்க்க வேண்டும், இந்த வடிவம் முதலாவதாக வருதல் வேண்டும். இந்த வடிவம் முதலாவார விடை இது இல்லை, இது சரி, இது இல்லை. அப்ப இந்த விடை தான் பொருத்தமானதாக இருக்க வேண்டும். இப்ப நாங்கள் இந்த விடை பொருத்தம் என்றது என்று எப்படி கண்டுபிடிக்கிறோம்? இந்த இரண்டு வடிவங்களுக்கும் இந்த இரண்டு வடிவங்களின் சமன் என்றால் அடுத்து வருவது கிடைக்கோடு, இந்த இதுக்கு இது கிடைக்கோடு, இதுக்கு நிலைக்குத்து கோடு. இது முதலாவது இதுக்கு நிலைக்குத்து கோடு. அப்ப இந்த தொடர்பு காணல நாங்கள் கண் புலன் ஆற்றலால மிக விரைவாக ஒரு நிமிட நேரத்துக்குள்ள கண்டுபிடித்து விடையளித்தல் வேண்டும். நன்று.